என்ன வளவன் ஒரு எம்ஜிஆர் பாட்டா இருக்கு.
பின்ன நம்முடைய பிரதமர் மோடியில இருந்து அவர் ஆல் இண்டியா சூப்பர் ஸ்டார், அகில உலக சூப்பர் ஸ்டார்னே நம்ம சொல்லலாம். அவரில் தொடங்கி விஜய் வரைக்கும் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திடீர்னு எம்ஜிஆர் மேலே பாசம் பற்று ஆஹா ஓஹோ அப்படின்ட்டு புகழ்ந்து தள்ளுறாங்க. என்னதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. திடீர்னு எம்ஜிஆர் மேலே, அதுவும் இன்னைக்கு ஏன் பாசம் வந்திருக்கு? அப்படியே கட் பண்ணோன்னா இருபத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி டிசம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி எம்ஜிஆருடைய நினைவு நாள்.
நினைவு நாள்.
அன்னைக்கு விஜய்க்கு தோணலை அவருடைய நினைவு நாளில் வணக்கம் செலுத்துவோம். அன்னைக்கு அவரை யாரும் கூத்தாடின்னு சொன்னது அவர் உடச்சிட்டு வெளியில் வந்தார்னு அவருக்கு தோணலை. அன்னைக்கு நம்முடைய பிரதமர் மோடிஜிக்கு ஒன்றும் தோணலை. பார்த்தா இந்த ரெண்டு நாளைக்கு நடுவில் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இந்த கேப்பில் அவர் அஃப்கோர்ஸ் கிறிஸ்மஸ் எல்லாம் கொண்டாடினாருன்னு வச்சுக்கோங்க. பிரதமர் மோடி சரத்பவாருக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்கிறாரு. பெங்காலை சேர்ந்த ஒரு நடிகர், திரைக்கலைஞர், அவருக்கு நூறு வயசு, அவருக்கு வாழ்த்து சொல்கிறாரு. நூற்றாண்டு தொடக்கத்துக்கு வாழ்த்து சொல்கிறாரு. நடுவில் எம்ஜிஆரை காணாம். அண்ணாமலை மட்டும் ஒரு மூணு பக்கம் அறிக்கை விட்டாரே தவிர காணாம்.
ஆமாம்.
இப்போ திடீர்னு எல்லாம் பாஞ்சு பாஞ்சு எம்ஜிஆர் எம்ஜிஆருங்கிறாங்களே என்றும் மொத்தம் நமக்கு
இல்லை, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு தேர்தலில் சேலம் கூட்டம்னு நினைக்கிறேன். கூட்டத்தில் வந்து எம்ஜிஆர் படம், ஜெயலலிதா படம்லாம் வச்சு பயங்கரமாக மரியாதை செலுத்தி வணக்கம்லாம் செஞ்சாங்க.
நம்முடைய மோடிஜி வந்து பார்த்தீங்கன்னா
மோடிஜி வணக்கம் செஞ்சார். ஆனால் அதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் பொருட்படுத்தாமல் பேசி கொண்டிருந்தார்.
எம்ஜிஆரை தாண்டி ஜெயலலிதா இன்னும் ஒருபடி மேலே போய் ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டவங்க தானே, அதில் நான் நான் சொன்ன கருத்தில் பின்வாங்க மாட்டேன்னு எடப்பாடி அவர்கள் பிச்சுக்கிட்டு போகிறதுக்கு காரணமே அதுவாக தானே இருந்தது.
ஆமாம் ஆமாம் இருந்துச்சு.
திடீர்னு என்ன உங்களுக்கு எம்ஜிஆர் மேலே பாசங்கிறது தான். அதில் பிரதமர் மோடி பாருங்க,
அவருக்கு அண்ணாமலை முக்கியமோ இல்லையோ, அதிமுக முக்கியம் அப்படிங்கிறாரு.
அதிமுக அதிமுகவினுடைய வாக்குகள் அவங்க என்ன கணக்கு சொன்னாங்க, நாங்கள் எங்கள் கூட ஓபிஎஸ் இருக்காருங்க, ஜெயலலிதாவாலேயே அவர் முதலமைச்சராக்கப்பட்டார், டிடிவி இருக்காரு, அவர் அந்த அம்மா பேரில் தான் கட்சியே வச்சிருக்காரு, நாங்கள் வைக்கக்கூடாதா அப்படின்லாம் லாஜிக்காக கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ அதை தாண்டி ஒருபடி மேலே போயிருக்காங்கன்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இந்த இருபத்தஞ்சு நாளைக்குள்ளே என்ன நடந்துச்சு? அப்போ உங்களுக்கு என்ன திடீர்னு இப்போ என்னன்னா எம்ஜிஆர் இன்னமும் ஒரு வாக்கு வங்கியாக இருக்கிறாரா அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்விதான்.
கேள்வி. ஆமாம், அது ஒரு பெரிய கேள்விதான்.
ஏன்னா எம்ஜிஆர் கையாண்ட அரசியலினுடைய வேறு வடிவத்தை வேற ஒரு பரிணாமத்துக்கு ஜெயலலிதா அவர்கள் கொண்டு போயிட்டாங்க.
எம்ஜிஆரை சாதாரண போஸ்டர்ல கூட சின்னதாக ஓரமாக ஒதுக்கியதில் ஜெயலலிதாவுக்கு ஒரு பங்குண்டுங்கிறத நம்ம மறந்துடவும் கூடாது.
இன்னும் சொல்ல போனால் தொண்ணூத்தாறில் அவர் தோல்வி அடைந்த பிறகு அது ஒரு குற்றச்சாட்டாகவே மூத்த பத்திரிகையாளர்களால் அவங்கள சந்திக்கும் போது வைக்கப்பட்டது.
ஆமாம்
நான் அதில் கவனம் செலுத்தினேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதுக்கு பிறகு படம் பெருசாக்கப்பட்டதுன்னெலாம் அந்த காலகட்டத்திலேயே விஷயங்கள் உண்டு, பதிவுகளும் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ அந்த மாதிரி அவங்க கட்சியிலே இன்றைக்கி எல்லாம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ தான்.
ஆமாம் ஆமாம்
அது அது அண்ணால தொடங்கி எம்ஜிஆர்லேருந்து ஜெயலலிதாலேருந்து எடப்பாடி பெருசாகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த சூழலில் இவங்க அதுக்கு ஏன் அடி போடுறாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் எம்ஜிஆரோட அம்சம் மோடினே சொல்லியே பிஜேபி பாட்டெல்லாம் போட்டாங்க.
ஆமாம்,
அன்னைக்கு அதிமுக ஒன்றும் கொந்தளிக்கல. இப்போ இதுக்கே கொந்தளிக்கல. விஜயகாந்த் அவர்கள் இருந்தபோது, அப்போ ஜெயலலிதா அவர்களும் இருந்தாங்க, கருப்பு எம்ஜிஆர் என்று சொன்ன போது மிக கடுமையாக அதிமுக அன்னைக்கு இது பண்ணுச்சு. பட் திடீர்னு இவங்களுக்கெல்லாம் ஞாபகம் வந்திருக்கு இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு அப்படின்னா அதிமுக வாக்குகளுக்கு அடி போடுகிறார்கள் அப்படிங்கிற.
ரெண்டு சைட்லேருந்துமே வருது. ஒரு பக்கம் விஜயும் அதிமுக வாக்குகளை நோக்கி நகர்றாரு, இன்னொரு பக்கம் பிஜேபியும் அதிமுக வாக்குகளை நோக்கி நகர்றாங்க. அதுல யார் எவ்வளவு வாக்குகளை பெற போறோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இதுல வேற எடப்பாடி சொல்றாரு, ஐயோ வாக்கு எங்களோடது, நாங்களே அமைதியா இருக்கோம், நீங்க ரெண்டு பேரும் ஏன் இப்படி அலப்படுறீங்க அப்படின்னு அவர் அவர் வேற வருத்தத்தில் இருக்காரு.
ஏன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள்னும் போது எடப்பாடி அவர்கள் இன்னைக்கு ஆப்வியஸாக அவங்க கட்சியினர் மிகப்பெரிய அளவுக்கு அதை கொண்டாட்டங்கள்லாம் முன்னெடுத்தாங்க.
ஆமா,
பல இடங்கள்ல நேர்ல பார்க்க முடிஞ்சது. காலையிலேருந்து உணவு கொடுக்கறதெல்லாம் பார்க்க முடிஞ்சது.
இல்லை கடந்த ஆண்டை கம்பேர் பண்ணும்போது இல்லை அதுக்கு முன்னாடி ஆண்டை கம்பேர் பண்ணும்போது இந்த ஆண்டு சில ம சில விஷய விலை விஷயத்தை வந்து எடப்பாடி டீம் செய்கிறாங்க. இப்போ ஏற்கனவே போன தடவை பெரிய விமர்சனம்லாம் வந்துச்சு.
செய்கிறாங்க.
இப்போ நீங்கள் வந்து ஜெயலலிதா இருந்திருந்தா எம்ஜிஆருடைய நினைவு நாளோ இல்லை வந்து அவருடைய பிறந்த நாள் எதுவாக இருந்தாலும் ஒரு சாதாரண ஒரு ஒரு ஆட்டோ சங்கம் வச்சுருந்தா கூட ஒரு பெரிய படத்தை வச்சு மாலையை போட்டு ஏதாவது இனிப்பு வழங்கி ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. இப்போ பிறந்த நாளுக்கு அதை செஞ்சுருவாங்க. நினைவு நாள் அன்னைக்கு மாலையை போட்டு ஒரு வணக்கம் செலுத்துவாங்க, ஒரு மரியாதை செலுத்துவாங்க. இது வந்து பரவலாக தமிழ்நாடு முழுக்க கிரவுண்டில் நடத்தப்படும். இது இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இது நினைவு நாள் பிறந்த நாள் சடங்கு கிடையாது. இது வந்து ஓட்டு அக்ரிகேஷனில் ரொம்ப முக்கியமானது, ஒரு அடையாள அரசியலில் ரொம்ப முக்கியமானது. அது வந்து போன ஆண்டுகளில் வந்து தடைபட்டிருந்தது அப்படிங்கிறது வந்து பல பேர் குற்றச்சாட்டாக கூட சொன்னாங்க.
வச்சாங்க. இன்னும் சொல்ல போனால் இப்போ ஜானகி எம்ஜிஆர் அவர்களுக்கு நூற்றாண்டு கொண்டாடினாங்க.
ஆமாம்,
அதுக்கு முன்னாடி கட்சியினுடைய அரை நூற்றாண்டு ஐம்பது ஆண்டுகள்ங்கிறதெல்லாம் வந்துச்சு இல்லையா? இதுக்கெல்லாம் இவங்க மலர் கூட போடலை, வெளியிடலை, அந்த ப்ரொசீஜரே கூட தெரியலை.
ஆ
நூற்றாண்டு மலர் இல்லை கால் நூற்றாண்டு மலர் அரை நூற்றாண்டுக்கு மலர் வெளியிடணுங்கிறதே கூட தெரியாமல் இருக்காங்கிற குற்றச்சாட்டெல்லாம் வந்தது. இப்போ அதில் சில கோர்ஸ் கரெக்ஷன்ஸ் அவங்க பண்ணுறாங்க. ஆனால் எடப்பாடி அவர்கள் அவங்க அதிமுககாரர்கள் எம்ஜிஆரை கொண்டாடுவது அப்படிங்கிறத விட இவங்க ரெண்டு பேரும் இது பண்ணுறதுங்கிறது கூடுதலாக முக்கியத்துவம் பெற்று
இல்லை, விஜய் வரும்போதே அந்த சர்ச்சையெல்லாம் இருந்துச்சு. விஜய் வந்து எம்ஜிஆரை ரீப்ளேஸ் பண்ணுவார், எம்ஜிஆர் மாதிரியான ஒரு தலைவர், அவர் இருந்த இடம் வந்து இன்னைக்கு வந்து விஜய்க்காக காத்திருக்குது அப்படின்லாம் சில பேர் பேசினாங்க. இப்போ அது ப்ராக்டிக்கலாக கிரவுண்டில் வந்து ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிறது தெரியாது. ஏன் அப்படின்னா
அந்த சில பேர் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ரஜினி அந்த இடத்துக்கு வருவாருன்னு பேசினாங்க.
பேசினாங்க, ஆ அது பேசினாங்க, கரெக்டாக பிடிச்சிட்டீங்க, பேசினாங்க.
அது
ஆக்சுவலி இப்போ சமீபத்தில் என்ன நியூஸ் அப்படின்னா, விஜய் வந்து களத்துக்கு வர போறாரு. களத்துக்கு வர போறாரு அப்படின்னா இப்போ வந்து பரந்தூர் விமான நிலைய போராட்டங்கள் நடக்குது, இப்போ அங்கே வந்து சந்திக்க போறாரு இந்த வாரத்தில் அப்படின்லாம் பேச்சுவார்த்தை வந்திருக்கு. அதாவது தொடர்ச்சியாக விஜய் மேலே வச்ச அலிகேஷன் என்ன அப்படின்னா, அவர் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறதான்.
பனையூர்லயே இருக்காதீங்கன்னொடனே நான் பரந்தூர் வரேன்.
ஆமாம், பரந்த நான் பனையூர்லேருந்து நான் வந்து இப்போ பரந்தூர் வர்றேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்காரு.
பரந்தூருக்கு வந்துட்டு
ஏன்னா பொங்கல் விழாவுக்கு ஒரு சு கீர்த்தி சுரேஷ் வீட்டுக்கு போனது ஒரு பெரிய சர்ச்சையாக மாறிச்சு. பொங்கல் உங்கள் வீட்டில் வச்சு ஒரு வாழ்த்து கூட போடலை. இப்போ எல்லா அரசியல் தலைவர்களும் அவங்க வீட்டில் பொங்கல் வைக்கிறத வீடியோவை போட்டாங்க. எச் ராஜா முதல் கொண்டு மாடு பிடிக்கிற மாதிரிலாம் போட்டார்.
ம்
இவர் பொங்கல் வச்சு குடும்பத்தோடு நின்று ஒரு புகைப்படத்தை போடலை அப்படிங்கிறது ஒரு சர்ச்சையாக மாறிச்சு. அவருக்கு பார்த்தா கீர்த்தி சுரேஷ் வீட்டுக்கு பொங்கல் தலை பொங்கல் செலிப்ரேஷனுக்கு போயிட்டாருங்கிற சர்ச்சையாக மாறிச்சு. ஸோ அப்போது இங்கே எம்ஜிஆரை கம்பேர் பண்ணி இந்த இடத்த ஃபில்லப் பண்ணுற இடம் எதுவாக இருக்கும் அப்படின்னா, எம்ஜிஆர் மாதிரி நீங்கள் கிரவுண்டுக்கு வந்தால் தான் ஃபில் பண்ண முடியும். நீங்கள் கீர்த்தி சுரேஷ் வீட்டுக்கும் இல்லை நீங்கள் வந்து கதவடைச்சிட்டு வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு அங்கே ஒரு படத்தை வச்சுட்டு நீங்கள் மரியாதை செலுத்தினாலாம் நீங்கள் எம்ஜிஆர் ஆக முடியாது. எம்ஜிஆர் மாதிரியான ஒரு வாக்கு வங்கி நீங்கள் பெற முடியாது.
எம்ஜிஆர் எழுபத்தி ரெண்டுல கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே கால் நூற்றாண்டுகள் களத்தில் இருந்தவர், திரும்ப திரும்ப அமைப்பு ரீதியாக இயங்கியவர், செயல்பட்டவர்ங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது.
அரசியலில் இருந்தவர். அவருக்கு வந்து இப்போ எம்ஜிஆருக்கு ஒரு மன்றம், அவருடைய மன்றம் தமிழ்நாடு முழுக்க இருந்துச்சு. மன்றங்கள் தான் கட்சியாக மாற்றப்பட்டுச்சு.
இந்த மன்றங்கள் கட்சியாக மாற்றப்படுவதற்கு முன்பாகவே அரசியல் மயப்படுத்தப்பட்டிருந்தது.
புதுசாலாம் கட்சி கூட பட்டிருக்கு. ஆமா, ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து திக திமுகல இருந்து டிராவல் பண்ணி வந்தவங்க, தொடர் அரசியல் முழக்கத்துல இருந்து வந்தவங்க, புதுசா வந்தவங்க கிடையாது.
அது ரொம்ப முக்கியமானது.
திடீர்னு காலேஜ் முடிச்சுட்டு இல்லை திடீர்னு ஒரு வேலைக்கு போயிட்டு இருந்த இளைஞர்கள் வந்து நேரடியாக கட்சியிலலாம் ஜாயின் பண்ணல. நீங்க வந்து அதிமுகவினுடைய பேக்ரவுண்டை பழைய ஆட்கள் எடுத்து பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு அரசியல் பாரம்பரியம் இருந்துச்சு. பிற்பாடு அது கன்வெர்ட் ஆகுது. எம்ஜிஆர் காலத்துல தாண்டி ஜெயலலிதா காலத்துக்கு வரும்போது இந்த பழைய தலைகள் எல்லாருமே வந்து அந்த ஐடியாலஜிக்கல் லீடர்ஸ் எல்லாமே இல்லாமல் ஆக்கப்பட்டாங்க. ஐடியாலஜிக்கல் தொண்டர்கள் அவங்களா விலகப்பட்டு பல பேர் திமுகவுக்கே போயிட்டாங்க. ஐடியாலஜி இல்லாத ஒரு கட்சியாக அதிமுக நகர்ந்தது ஜெயலலிதா பீரியடுங்கிறது வெளிப்படையாக தெரிஞ்ச விஷயம். அப்போ வெறும் அரசியல் முகம் மட்டுமே இங்கே வெற்றிக்கு வந்து ஒரு பேக்ரவுண்டாக வந்துடாது. அவர் வந்து இப்போ சமீபத்தில் பக்கத்து மாநிலத்திலெல்லாம் பார்க்குறாரு, அங்கெல்லாம் திடீர்னு வந்தவங்கெல்லாம் துணை முதலமைச்சர் ஆயிட்டாங்க, நம்ம ஏன் எடப்பாடியோட சேர்ந்து துணை முதலமைச்சர் ஆயிடக்கூடாதான்னு கூட அவர் யோசிக்கலாம். அதான் இன்னொரு பக்கம் மோடி என்ன யோசிக்கலாம்னா, அண்ணாமலை எப்படி இருந்தாலும் தூக்க போகிறோம், அடுத்த தலைவர் யார் வந்தாலும் மிக நெருக்கமாக தான் இருக்க போகிறாங்க எடப்பாடிக்கு.
எடப்பாடிக்கு அதிமுக.
ஸோ நம்ம வந்து எம்ஜிஆர் வாக்குகளை மிஸ் பண்ணிடக்கூடாது. இந்த ஸ்ட்ராட்டஜி அவங்களுக்கு பல மாநிலத்தை ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
ஏன்னா இருபத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி மோடிஜி அவர்கள் நினைவு நாளுக்கு நினைவு கூறலை.
கூறலை
அண்ணாமலை மூன்று பக்கமும் நான்கு பக்கமும் கடிதம் வெளியிட்டார். எம்ஜிஆர் அவர்களை நாங்கள் போட்டுடுறோம், இதெல்லாம் அவர் ஃபார்மலாக செஞ்சார். ஆனால் இங்கே மாநில தலைமையை தாண்டி பிரதமரோ அல்லது இந்த பக்கம் விஜயுமே தெரிவிக்கலை அப்படிங்கிறது தான் ஒரு பாயிண்ட் இருக்கு.
இல்லை, அண்ணாமலை நீக்கப்படுவார் அப்படிங்கிற தகவல் கடந்த ஒரு ரெண்டு வாரங்களாக தான் உறுதியாகப்பட்டுக்கிட்டே இருக்கு. அந்த உறுதித்தன்மை எந்த அளவுக்கு பலப்படுதோ அந்த அளவுக்கு அரசியல் சேஞ்சஸ் வந்துகிட்டே இருக்கும்ல, கூட்டணி சேஞ்சஸ் வரும். இங்கே யாரை கொண்டாடணும் யாரை மறக்கணும் அப்படிங்கிறது வந்து அந்த ஞாபகத்தன்மை அப்படிங்கிறது வந்து தலைமை மாறும்போது தான் வருது. இப்போ நீங்கள் வந்து நீங்கள் அவருடைய நினைவு நாளுக்கு நினைவு கூறுறாங்க, சில நேரத்தில் வந்து நினைவு கூறாமல் தவிர்க்கிறாங்க. அப்படிங்கும்போது இங்கே வந்து எல்லாமே ஒரு பொலிட்டிக்கல் கால்குலேஷன் தான். அவர் வந்து அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் இங்கே அதிமுக கூட்டணி சாத்தியம் இல்லை, அண்ணாமலையே இல்லாமல் பண்ணிட்டா அதிமுக கூட்டணி சாத்தியம் அப்படிங்கிற இடத்துல தான் பாஜக நகர்ந்திருக்கு.
ஆனால் முரண் என்னன்னா, அண்ணாமலை நினைவு நாளுக்கு இது போடுறாரு, பிரதமர் போடல.
போடுறாரு. இல்லை அவரு இல்லை இல்லை அவருக்கு இல்லை அவரு ஸ்மெல் பண்ணிட்டாரு, நம்மளை தூக்கிடுவாங்க.
அவருக்கு அவர் அட்மினுக்கு.
அதாவது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையே எடப்பாடியோட பேச்சுவார்த்தைக்கு ரெடியாக தான் இருக்காரு. அவங்க வந்து ஏதோ ஒரு வகையில் கட்சியை வந்து இருபத்தாறு எலெக்ஷனுக்கு சந்திக்கும் போது ஒரு கூட்டணி ஏற்பாடு பண்ணிடணும் அப்படிங்கிறதுல உறுதியாக தான் இருக்காங்க. அதனால தான் அவர் அதெல்லாம் போடுறாரு.
ஏன்னா லண்டன்ல இருந்து வந்த வேகத்துக்கு ஒரு பேட்டி கொடுத்தாரு புதிய தலைமுறைக்கு. அதில் பேசின டோனுக்கும் அதே வாரத்தில் ப்ரெஸ் மீட்டில் பேசும்போது நான் எப்படிங்க நான் அதை முடிவு பண்ண முடியாது, காலத்தை சூழலுக்கு ஏற்ப தான் பேச முடியும்னு கம்ப்ளீட் அண்ணாமலை அப்படி சாஃப்ட் டோன் எடுத்தே நம்ம பார்த்தது இல்லைல்ல.
பார்த்தது கிடையாது.
இது ஆ ஏங்க உங்களுக்கு இல்லாத அதிகாரத்துல நீங்கள் கருத்து சொல்கிறவராச்சேங்க, இப்போ என்ன இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க திடீர்னு அப்படின்னுட்டு.
ரெண்டாவது கூட்டணியெல்லாம் அங்கே தான் பேசுவாங்க அப்படின்னாரு. ம். ஸோ அப்போ வந்து அவர் வந்து டெல்லி, அது லண்டன்லேருந்து வந்ததுக்கு அப்புறமே முடிவாயிருச்சு, டெல்லி வந்து இவரை வந்து மாற்றணும், இவருக்கு பதிலாக ஆல்டர்னேட் கொண்டு வரணும், அலையன்சஸ் தான் பில்ட் பண்ணணுமே தவிர பார்ட்டி லீடரை பில்ட் பண்ணுறதுல இப்போ தேவையில்லை. இருபத்தாறுக்கு பார்ட்டி லீடரை பில்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, அலையன்ஸ் பில்ட் பண்ணால் போதுங்கிறாங்க.
ஏன்னா ஆற போடுறதுக்கான ஒரு விஷயமாகத்தான் அண்ணாமலை நகர்த்த நாங்களோடு லண்டனுக்கு அனுப்பிவிட்டதுங்கிறதே ஒரு கேள்வி இருக்கு
ஆமாம், ஒரு டிஸ்கஷனுக்காக தான் அது. அண்ணாமலை லண்டன் போனதுக்கு பிறகு தமிழ்நாட்டிலேருந்து டெல்லிக்கு போய் அமித்ஷாவை சந்திச்சவங்க யார் யாருன்னு ஒரு பட்டியல் எடுத்தாலே பல விஷயங்கள் வெளியே வரும்.
வரும். இதில் பிரதமர் அவர்கள் ரெண்டு மொழியில், அது ஒரே வீடியோ தான், அது ஒரு நாற்பத்தேழு second video, M G R's governance was full of compassion, the great M G R அப்படின்லாம் முதல்ல இங்கிலீஷ் சப்டெக்ஸ்ட் வருது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவர் எம்ஜிஆர் பேரை சொல்லி ஓட்டு கேட்டார்ல, அந்த ஆடியோலாம் உள்ளே போட்டு வச்சுருக்காங்க.
ஓ,
அவர் அப்படி இப்படின்னு தமிழ்லையும் ஆங்கிலத்துலேயும் அவர் வந்து இரட்டை மொழிகளில் இது போட்டிருக்காப்புல. திரு எம்ஜிஆர் பிறந்த நாளில் அவருக்கு நான் மரியாதை செலுத்துகிறேன். ஏழைகளுக்கு அதிகாரம் அளிக்கவும் சிறந்த சமுதாயத்தை கட்டமைக்கவும் அவர் மேற்கொண்ட முயற்சிகளால் நாம் பெரிதும் உத்வேகம் அடைந்துள்ளோம் அப்படின்னு போட்டிருக்காப்புல. அதே தான் இங்கிலீஷ்லேயும் போட்டிருக்காருங்கிறத பார்க்குறோம். நல்ல வேலையை ஹிந்தியில் போடலை, ஏன்னா வழக்கமாக அவங்க அட்மின்ஸ் அந்த வேலையை பார்த்து விட்டுருவாங்கிற ஒரு விஷயம் இருக்குது. விஜய் போடும் பொழுது அளவற்ற வறுமையை தாண்டினார், கூத்தாடி என்ற கூற்றை சுக்குநூறாக உடைத்து தமிழக அரசியல் வரலாற்றின் மையமானார், அசைக்க முடியாத வெற்றியாளரானார், அவரே தமிழக அரசியலின் அதிசயமானார், இறந்தும் வாழும் புரட்சி தலைவருக்கு பிறந்த நாள் வணக்கம் அப்படின்னு விஜயினுடைய கட்சி, அவர் கட்சி ரீதியாக அவருக்கு இருக்கக்கூடிய ஹேண்டில் இருந்து போடப்பட்டிருக்கு.
தமிழ்நாட்டில் பாஜகவை வளர்த்த ஒரு தலைவரை கூட இப்படி போட்டிருக்க மாட்டார் மோடி. க காலங்காலமாக தமிழ்நாட்டில் பாஜகவை வளர்த்த நிறைய பேர் இருக்காங்க.
நிச்சயமாக
இன்னும் செருப்பு போடாத நடக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்காரங்களும் இங்கே இருக்காங்க. எவ்வளவோ கோயம்புத்தூர் கலவரத்துலேருந்து மட்டக்காடு கலவரத்துலேருந்து எவ்வளவோ விஷயங்களை பண்ணி இங்கே கட்சியை வளர்த்த ஒரு குரூப் நிறைய இருக்குது. அவங்களுக்கு கூட இல்லை. ஆனால் எம்ஜிஆருக்கு நாங்கள் மரியாதை கொடுப்போம் அப்படிங்கிறதுல உறுதியாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்காங்க.
அவர் இத்தனை முறையில் ஏதாச்சும் ஒன்று ரெண்டு முறை நீங்கள் தெரிஞ்ச சொல்லுங்க, ரா இந்து முன்னணி ராமகோபாலன் குறித்து ஏதாவது அவர் ஃப்ரீக்வெண்ட்டாக இல்லை பிரச்சாரங்களுக்கு வரும்போது தான் பேசினாரான்னு நமக்கு தெரியல.
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பு இல்லை.
ஏன்னா அவங்க அவ்வளோ வேலை பார்த்துருக்காங்க, ஆனால் அந்த பேர்கள் கூட வரலை.
ஆனால் அவருக்கு
இங்கே தமிழ்நாட்டில் க முகம் அறிந்தே கூட காரியகர்த்தாக்களாக இருந்தவர்கள், உங்களுக்கு முன்னாடியிலேருந்து வந்தவங்க எத்தனை பேர் அவர் நினைவு கொண்டாருங்கிற கேள்வி இருக்குல்ல. வயசாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இல்லை எழுபத்தி ரெண்டில் எம்எல்ஏவாக இருந்து வய பென்ஷன் வாங்கிட்டு இருக்க யாரையாவது பிடிச்சி கட்சியில் சேர்த்துட்டு முன்னாள் எம்எல்ஏக்கள் பாஜகவில் இணைந்தார்கள் ஒரு பத்து பேர் சேர்த்தாங்க. எழுபது எண்பது அந்த காலகட்டத்தில் இருந்தவங்கள அவங்க ஒரு முறை இருந்தாங்கன்னா அதோட அவங்களே அதுக்கப்புறம் இருக்காங்களா, அரசியலை விட்டு விலகி போனவங்கெல்லாம் சேர்த்துட்டு ஆட்களை பிடிச்சி சேர்த்தோன்னாங்க.
இல்லை, எம்ஜிஆரை விட தமிழ்நாட்டில் மதிப்பானவர் காமராஜர். காமராஜர் பேரை சொல்லி ஓட்டு கேட்கலாம் மோடி. அதை ஏன் செய்ய மாட்டேங்கிறாருன்னு தெரியல.
இல்லை கூட்டத்தில் வச்சிடலாம். ஏன்னா ஜெயலலிதா படத்தையும் எம்ஜிஆர் படத்தையும் வைப்பதற்கு ஓபிஎஸ் டிடின்னு சொன்னாங்க மாதிரி ஜி கே வாசன் கூட தானே இருக்காரு.
என்ன
தமிழ் மாநில காங்கிரஸ்னு காமராஜர் படத்தையும் வைக்கலாம், அது ஓட்டு வரும்னா அவங்க கட்டாயம் செய்வாங்க.
வைக்கலாம்.
இல்லை விஜயதாரணி ஒரு மிக சிறந்த காமராஜர் பக்தர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க எங்கள் கட்சியில் தான் இருக்காங்க, அதனால் வச்சுன்னு கூட சொல்லிக்கலாம்.
ஆனா காமராஜர் படத்தை அவங்க வைக்கல. அவருக்கு யாராவது சொல்லணும், சார் எம்ஜிஆரை விட ஒரு மவுஸ் வந்து காமராஜருக்கு இருக்கு, ஒரு மரியாதை இருக்கு, அதை யாராவது செய்யுங்க அப்படின்னு யாராவது சொன்னா தான் புரியும் அவருக்கு.
இல்லை
இல்லை ஓட்டா வருமா அப்படிங்க தெரியல அப்படின்னு தான் யோசிச்சிருவேன்.
உங்களுக்கு பட்டேல் காங்கிரஸ்காரராக தெரியல, தேசியவாதியாக மாறிட்டார்ல, அதனால காமராஜர் காங்கிரஸ்ல இருந்தா என்னங்க நாங்கள் தேசியவாதியாக பார்க்குறோன்னு குறைஞ்சபட்ச இதுவே இல்லாமல் டெல்லியில் காமராஜர் வீட்டை தாக்கியது யார், அவரை முயற்சித்தது யாருங்கிறதுக்குள்ளெல்லாம் வரமாட்டாங்க.
ஆமா. ஆ. கொலை செய்ய முயற்சித்தது யார்? ஆமா ஆமா
அவர் எவ்வளோ பெரிய தேசியவாதி, தேசியமும் தெய்வீகமும் தான். இங்கே தமிழ்நாட்டை வந்து இந்த திராவிட கட்சிகள் அவரை சதி செஞ்சு வீழ்த்திட்டாங்கன்னு கூட சொல்லிட்டு நிறைய அவரை எடுத்துக்கலாம்.
ஆமா. போயிடுவார்,
காமராஜருடைய உண்மையான வாரிசு நாங்கள் தானே கிளைம் பண்ணலாம், மோடிஜி சொல்ல முடியாது. நீங்கள் அதுக்கு ஒரு வாக்கு இருக்குது, ஒரு வங்கி இருக்குது, நீங்கள் நகர்த்த முடியும், ஸ்ட்ராங்காக ஹோல்டு வரும், டிரான்ஸ்ஃபர் ஆகும்னாங்கன்னா அவர் அதையும் கூட ஆப்வியஸாக செய்வார்.
செய்வார்.
ஏன்னா அவங்க சோஷியல் இன்ஜினியரிங்கில் தேவேந்திர குல வேளாளர்னு பேர் மாற்றும் போது வந்து நான் நரேந்திரா நீங்கள் தேவேந்திரான்னு பேசிட்டு வரதானேங்க அவர்
ஆமா. நீங்க வந்து அவங்கள குறிப்பா தேவேந்திர குல வேளாளர் அந்த பிரச்சனையை மையமாக வச்சு அமித்ஷாவே பல கூட்டங்களை அட்ரஸ் பண்ணியிருக்காரு.
பண்ணுறாரு
ஸோ அப்போ அவங்க வந்து சோஷியல் இன்ஜினியரிங்கை வந்து கேஸ்ட் வைஸாக பண்ணுறதுல அவங்க மன்னர்கள். ஸோ அதனால் வந்து இந்த விஷயத்தை அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணிப்பாங்க தெரியல. நமக்கு ஒரு டவுட் என்ன அப்படின்னா, விஜய் எப்படி இதுக்குள்ள நுழைகிறாரு? இதில் அவருக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, ஓட்டு வரும் அப்படின்லாம் நம்புறாரு. இல்லை அவர் கூட்டணி பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக அவர் அதிமுகவோட கூட்டணி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்கிற மாதிரி தெரியல, ஒரு சமிங்கியே தெரியல. அவர்னால ஒரு கூட்டணி எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியுமா அப்படின்னா அதுக்கும் ஸ்பேஸ் இல்லை. வேணா திருப்பி அவர் வந்து யாரையாவது ஏதாவது ஒரு வாசனை கூப்பிடலாம்.
இல்லையா? அதுக்குன்னு பதிலாக புஷி ஆனந்தே மாவட்ட செயலாளர் கொடுத்து நீங்கள் போயிட்டு வாங்கன்னு அனுப்புன மாதிரி கூட்டணி இங்கே கட்டிங்கன்ட்டு அவர் போயிட்டாரு, என்ன பண்ணுவீங்க?
ஆ நீங்களே காட்டுங்க. புஷி வந்து கூட்டத்தை வந்து ஜிகே வாசனை வச்சு போடுவாரா இல்லை டிடிவி வாசனை வச்சு போடுவாரான்னு தெரியல.
டிடிஎஃப் வாசனை வச்சு.
ஆமாம், யாரை வேணாலும் வச்சு அவர் ஏதோ ஒரு வாசன்னு சொன்னாங்கப்பா, எந்த வாசன்னு தெரியல, வாங்க கூட்டணிக்கு அப்படின்னு கூப்பிடுவாரு. ஏன்னா அந்த அளவுக்கு தான் அந்த கட்சியில் இருக்காங்க. அதனால ரொம்ப கஷ்டம் தான், வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஏன்னா டிடிஎஃப் ஒரு வைரலான ஆள், பாப்புலரான ஆள், இன்ஃப்ளூயன்சர், அவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, ஹோட்டல்லாம் விழும்.
அது ப்ளீஸ்
கேரளாவுக்கு போனப்போ அவ்வளோ கூட்டம் கூடுச்சுன்னா நம்ம தளபதிக்கும் கேரளாவில் அதிக ஃபேன்ஸ் இருக்காங்க.
அட்வான்ஸ் இருக்கு.
இப்படி எதுவும் பண்ணாமல் இருந்தால் கரெக்ட் தான். ஏன்னா அவங்க ஒரு அமைப்பு ரீதியாக இருக்காங்களே தவிர இன்னமும் உங்களால் நீங்கள் மாவட்ட பொறுப்பாளர்களையும் நியமிக்காமல் மாவட்ட பொறுப்பாளர்கள் ஒரு கூட்டம் நடத்திருக்கீங்க பாருங்க, அது இன்னைக்கு வரைக்கும் அது என்ன லாஜிக்னு நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியல.
இல்லை, பல பேர் எழுப்பக்கூடிய கேள்வி இந்த வாரத்தில் கூட, சமீபத்தில் கூட, ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட தொடர்ச்சி எழுப்பப்பட்ட கேள்வி என்ன அப்படின்னா, சீமான் பேசுனதுக்கு இது வரைக்கும் கண்டனம் தெரிவிக்கவே இல்லை விஜய் அப்படிங்கிறது வந்து ரொம்ப வெளிப்படையாக நமக்கு அப்பட்டமாக தெரியுது. இன்னைக்கு வரைக்கும் எல்லா அமைப்புகளும் தெரிவிச்சிட்டாங்க, வீடு முற்றுகை நடக்குது, இந்த வாரம் ஒரு வீடு முற்றுகை நடக்குது, தொடர்ச்சியாக கண்டன கூட்டங்கள் வந்துட்டே இருக்கு. குறிப்பாக சீமானை விவாதத்துக்கு வான்னு இன்னைக்கு அறிவுமதி எல்லாமே கூப்பிட்டுருக்காரு. ஸோ அப்போ வந்து ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒரு முக்கியமான கிரைசிஸ் போயிட்டு இருக்கும்போது ஒதுங்கி போயிட்டாரு யார், விஜய். ஆனால் அப்படி ஒதுங்கி நின்னவர் எம்ஜிஆரை உள்ள இழுக்கிறாரு. அதான் ரொம்ப நமக்கு வந்து ஒரு ஆச்சரியமா இருக்கு, இவங்க வந்து என்ன பாலிடிக்ஸ் அவங்க முடிவு பண்றாங்க அப்படின்னு.
எடப்பாடி அவர்கள் கூட பெரியார் குறித்து அவர் அப்படி பேசியிருக்க கூடாது, இது வருத்தம் அளிக்குது, அப்படி பேசக்கூடாதுங்கிற இடத்துக்கு வராரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஏன் ஒரு வார்த்தையுமே வரலன்னா ஒருவேளை இவர் வேற பெரியார் நினச்சிக்கிட்டு இருக்காரா, நம்ம கொள்கை தலைவர் வேற, அவர் பேசுனது வேற போல நினச்சிக்கிட்டு இருக்காரா, இல்லை கொள்கை தலைவராக அவர் இருக்காருங்கிறதே மறந்து போச்சா?
ஆ
அப்படிங்கிறது தான் நமக்கு.
ரெண்டாவது, விஜய் பேசாததை தாண்டி விஜயோட ஐடிவிங்கே பேசலை.
அங்கே இங்கே சில செய்தி தொடர்பாளர்கள் அல்லது கட்சியோடு தங்களை அடையாளப்படுத்தி கொண்டவர்கள் ரெண்டு மூணு பேர் போட்டாங்க சோசியல் மீடியாவில். ஆனால் கட்சியில் இருக்கக்கூடிய அமைப்பு ரீதியாக இன்னும் அமைப்பாக திரளனாலும் கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் தளபதி சொல்கிறத ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கும் செய்தி தொடர்பாளர் யாரோ ஒருத்தர் அவர் நம்மளை மாதிரி தானங்கிற லெவலுக்கு நிறுத்திட்டு
இல்லை இல்லை விஜயை வந்து நீ நடு ரோட்டில் நிற்கிற, அடிச்சிருவ, அடிச்சு செத்துருவ அப்படின்னு சொல்லி சீமான் சொன்னப்போ பயங்கரமான சண்டை நடந்துச்சு சோசியல் மீடியாவில், பயங்கரமான நடந்துச்சு.
ம் ரொம்ப பெரிய அளவுக்கு நடந்துச்சு.
நான் என்ன கேட்குறேன், ஆ
நாம் தமிழருக்கும் டிவிகேவுக்கான அந்த கல்ட்டு வாருங்கிறது ரொம்ப பெரிய அளவுக்கு இருந்தது.
ரொம்ப நடந்தது. அப்போ நடந்த வார் ஏன் பெரியாரை பற்றி பேசும்போது விஜய் கட்சிக்காரங்க ஃபைட் பண்ணலை அப்படிங்கிறதான் ஒரு பெரிய கேள்வி.
தளபதியே சொல்லாததை அவங்க எப்படிங்க செய்ய முடியும்? தளபதியை டைரெக்டாக திட்டினீங்கன்னா நீங்கள் கொந்தளிப்பாங்க. அவங்க கட்சியில் இருக்கிறதே தளபதிக்காக தான். பெரியாரை திட்டினா அதுக்கு என்ன பண்ண முடியும்? தளபதியே அதை ஒரு பெரிய விஷயமா கண்டுக்கல. நாங்கள் எதுக்கு கருத்து சொல்லணுங்கிற இடத்துக்கு தான் அவங்க ஒரு சைலண்ட்டான இடத்த நோக்கி நகர்ந்துட்டாங்க. கருத்து இனிமேலாச்சும் வருமானம் நமக்கு தெரியல. அப்போ எப்படி போகுது?
பொறுத்து வந்து பார்ப்போம்.